தூக்கி போடுற kottankuchi இருந்தால் உங்களோட காசு ஆயிரக்கணக்கில் மிச்சமாகுங்க. அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் kottankuchi இருந்தால் போதும், உங்கள் வீட்டு பாத்ரூம் பளபளன்னு புதுசு மாதிரி ஆகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது தேங்காய் தாங்க. தேங்காயை நம்ம உடச்சி அதில் இருக்கிற தண்ணியை கூட நம்ம குடித்து பயன்படுத்துவோம். அதே போல் இந்த தேங்காயையும் நம்ம குழம்புல பொரியல்லன்னு யூஸ் பண்ணுவோம். இந்த தேங்காயை நம்ம உடச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் ஓடுகளை என்ன பண்ணுவோம்? தூக்கி குப்பையில் தானே போடுவோம். இனிமேல் அதையும் செய்யாதுங்க. இந்த தேங்காய் ஓடுகளையும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலாம். இதை பயன்படுத்தி நம்ம வீடு, kitchen னு பலதரப்பட்ட விஷயங்களை க்ளீன் பண்ணலாங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் இந்த ரெண்டே ரெண்டு சிரட்டையை எடுத்துகிட்டு போய் இது போல் கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு நல்லா ஹீட் பண்ண போகிறேன். இது எவ்வளோ நேரம் ஹீட் பண்ணணும்னா இந்த நெருப்பு இந்த kottankuchiயில் பிடிக்கணும், அது வரைக்கும் ஹீட் பண்ணிக்கோங்க. எப்போ இந்த kottankuchiயில் இந்த நெருப்பு நல்லா பற்றி எரியுதோ அந்த டைமில் இந்த மாதிரி இடுக்கி பயன்படுத்தி இந்த kottankuchiயை நெருப்புலேருந்து வெளியில் எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் எரிஞ்சதுன்னா அந்த kottankuchi எரிஞ்சு பிஞ்சு பிஞ்சு அந்த நெருப்புக்கு அடியிலே விழுந்துடும். இது அந்தளவு சேஃப் கிடையாது. kottankuchi எரிய ஆரம்பித்தோடனே இந்த மாதிரி இடுக்கி பயன்படுத்தி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மண் பாத்திரமோ இல்லைன்னா கொஞ்சம் மணல் இருந்ததுன்னா அது போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த kottankuchiயை வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த kottankuchi ஃபுல்லாக எரியட்டும். இந்த ரெண்டு கொட்டாங்குச்சியுமே நல்லா எரிஞ்சு இது போல் சாம்பல் ஆகும். இந்த சாம்பலில் இருக்க அந்த நெருப்பு சூடு எல்லாம் நல்லா தணிஞ்சு இந்த சாம்பல் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நான் என்கிட்ட இருக்க இந்த ரெண்டு கொட்டாங்குச்சியோட சாம்பலையும் இது போல் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேங்க. இதை நல்லா நைஸாக அரைக்கலாம். எவ்வளோ உங்களால் பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பயன்படுத்தி நம்ம சூப்பராக வேலை செய்ய போகிறோம். அட, இந்த பொருட்களை யூஸ் பண்ணி இவ்வளோ வேலை செய்யலாமான்னு கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அந்தளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட காசை ரொம்ப மிச்சம் பண்ணி தருங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ என்கிட்ட இருக்க இந்த பவுடர் பண்ண இந்த சாம்பலை இது போல் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இதில் ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் வரைக்கும் இந்த பவுடர் இருக்கும். இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் எடுத்துக்கிறேன். இந்த பவுடரை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட நான் அடுத்து சேர்க்க போகிறது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வேப்பிலை பொடி சேர்க்க போகிறேன். இது உங்ககிட்ட இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். ரொம்ப கம்மியான விலை தாங்க. வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய விஷயத்துக்கு நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். 2லேருந்து 3 சொட்டு அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது ரொம்ப முக்கியமான பொருள், பல் விளக்குற டூத் பேஸ்ட். இந்த டூத் பேஸ்ட்டு நீங்கள் என்ன பல் விளக்க பயன்படுத்துவீங்களோ அந்த டூத் பேஸ்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க.
இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பேஸ்ட் டெக்ஸ்சரில் இருக்கும். இது நீங்கள் எப்போ பயன்படுத்த போகிறீங்களோ அப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செய்யணும். நீங்கள் இந்த மாதிரி சிரட்டையோட பவுடரை ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. காலையில் பல் விளக்குறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வச்சுக்கோங்க.
டூத்
இந்த பேஸ்ட் பயன்படுத்தி பல் விளக்குறதுனால பல் சொத்தை பிரச்சனை சரியாகும். பற்கள் மேலே இருக்கிற கரை எல்லாமே போகுங்க. வாய் துர்நாற்ற பிரச்சனை சரியாகும். பற்களோட கேப்பில் ரத்தம் வடிகிற பிரச்சனை, ஈறு வீக்கம் இது எல்லாமே சரி பண்ணும். தொடர்ந்து இதை நம்ம விளக்கும் போது நம்ம பற்கள் வலுவாகவும் நல்லா வெண்மையாகவும் மாறுங்க. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். இந்த டிஷ்யூ பேப்பரில் ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த டிஷ்யூ பேப்பரை நல்லா மடித்து எடுத்துக்க போகிறோம். இந்த டிஷ்யூ பேப்பரை நல்லா மடித்து எடுத்துகிட்டு இந்த பவுடர் வெளியில் சிந்தாதவாறு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா செக்யூர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஊக்கு பயன்படுத்தி இந்த டிஷ்யூ பேப்பர் ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக அங்கங்கே ஓட்டைகள் போட்டுக்கோங்க. இதனால இந்த கறித்தூளோட வாசனை வெளியில் வருங்க. அதுக்காக தான் இது செய்கிறோம். இந்த கறித்தூள் நமக்கு எப்படி வேலை செய்யும்னு பார்க்கலாங்க. இது நம்ம எங்கே வைக்கணும்னு சொல்கிறேன். இதை நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் பால், தயிர், காய்கறிகள், மசாலா ஐட்டம்னு நிறைய பொருட்களை உள்ளே வைப்போம். அப்படி வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் திடீர்னு நமக்கு ஒரு பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஏதாவது கெட்ட வாடைகள் இருந்தாலோ கிருமி தொற்றுகள் இருந்தாலோ இந்த பவுடரை வச்சு விடுங்க. இது நல்லாவே அந்த கெட்ட வாடையை அப்சார்ப் பண்ணி நமக்கு ஃப்ரிட்ஜ் ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் ஃப்ரீசருக்குள்ளேயும் நம்ம இதை வச்சு விடலாம். ஃப்ரீசரில் நான்வெஜ் எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால இந்த இடத்துலையும் நமக்கு ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அந்த பேட் ஸ்மெல்லை அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த பொடியை நம்ம வச்சு விடலாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் நான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த லிக்விட் பயன்படுத்தி நம்ம வீடு துடைக்க போகிறோங்க. என்னடா ஷாக்காக இருக்குதா, கறி பவுடர் பயன்படுத்தி எப்படா வீடு துடைப்பாங்கன்னு கேட்பீங்க. ஆமாங்க, வீட்டு தரையை தான் துடைக்க போகிறோம். அதுவும் வெள்ளை வெளேர்னு இருக்கிற இந்த டைல் தரையை தான் நான் துடைக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வீடு துடைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த லிக்விடு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. வேறு எந்த பொருளும் நீங்கள் சேர்க்க வேணாம். சோப்பு லிக்விட் சேர்க்க வேணாம், ஃப்ளோர் கிளீனர் சேர்க்க வேணாம், எதுவும் சேர்க்க வேணாம். இந்த லிக்விட் மட்டும் போட்டு உங்கள் தரையை தொடச்சி பாருங்கள். உங்கள் தரையில் இருக்கிற நாட்பட்ட அழுக்கு, பிசு பிசுப்பு எல்லாமே அழகாக போயிடுங்க. அந்த அளவு இந்த சாம்பல் நம்ம வீட்டு தரையை க்ளீன் பண்ணி கொடுக்கும். நீங்களே பாருங்கள் எந்த அளவு பளபளன்னு இருக்குதுன்னு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் சூப்பரான ஒரு டிப்பு தாங்க. அதுவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பியூட்டி டிப்புங்க. இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோன்னா நம்ம ஃபேஸ் நல்லா இமீடியட்டாக நல்லா பார்க்க பளபளன்னு பியூட்டி பார்லர் போயிட்டு வந்த மாதிரி ஆகணும்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி க்ரீம் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த சாம்பல் பவுடர் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எலுமிச்சை சாறு செட் ஆகும் அப்படின்னா ஒரு 2-3 சொட்டு எலுமிச்சை சாறு இதில் கலந்துக்கோங்க. எனக்கு செட் ஆகாது, அதனால நான் அது சேர்க்கலை.
இதெல்லாம் கலந்துட்டு இது நீங்கள் இந்த மாதிரி உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது போல் உங்கள் கைகளில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்களே பாருங்கள், நான் கைகளில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம சாம்பல் போட்டிருக்கிறதுனால கறி எதுவும் நம்ம முகத்தில் ஒட்டுமானா கண்டிப்பாக கிடையாது. அதுக்காக தான் தண்ணி யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களே பாருங்கள், என் கையில் எங்கேயுமே கறி ஒட்ட கிடையாது. இப்போ இதை நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இப்போ நீங்களே பாருங்கள், என்னோட இடது கை வலது கையை விட நல்லா ஷைனாக பார்க்க பளபளன்னு இருக்குது. நம்மளோட முகம் உடனடியாக ஃபேஷியல் பண்ண மாதிரி லுக் கொடுக்கணும்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி பாத்திரத்துக்கு அடியில் காப்பர் போட்டிருக்குது. அந்த பாத்திரத்தில் இந்த பவுடர் கொஞ்சமாக தூவிக்கிட்டு கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் விட்டுட்டு நீங்கள் சாதாரணமாக பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுங்க. நீங்களே பாருங்கள், இந்த காப்பர் பாத்திரம் நிமிஷத்தில் நமக்கு புதுசாக மாறுங்க. காப்பர் மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்க பித்தளை பாத்திரம், வெள்ளி பொருட்கள், வெள்ளி பூஜா ஐட்டம் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். ரெண்டே ரெண்டு பொருள் தான் உங்களோட பாத்திரம் நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு மின்னுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. ரெண்டே ரெண்டு சிரட்டை தாங்க நான் எடுத்திருக்கேன். எவ்வளோ விஷயங்களுக்கு இது யூஸ் ஆகுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போது நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த சாம்பல் பவுடர் எடுத்திருக்கேங்க. இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறோம். இந்த ஒரு பொருள் போட்டால் போதுங்க, உங்கள் வீட்டு பாத்ரூம் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆகுங்க. நம்ம கை வலிக்காமல் நம்ம வீட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். குறிப்பாக வயசானவங்களுக்கெல்லாம் ஹார்பிக்கோ இல்லை சோப் லிக்விடோ ஊற்றி கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க இல்லை கன்சீவ் ஆகிறதுக்கு பிளான் பண்ணுறீங்கனாலும் உங்கள் பாத்ரூமில் சோப் லிக்விட்லாம் யூஸ் பண்ணுறது அந்த அளவு சேஃப் கிடையாது. அப்படிப்பட்டவங்க இந்த லிக்விடை நீங்கள் ஊற்றி பாருங்கள், உங்கள் வீட்டு பாத்ரூம் நிமிஷத்தில் பளபளன்னு இருக்குங்க. இந்த பாத்ரூமோட தரையில் பாருங்கள் எந்த அளவு அழுக்கு கரைகள் இருக்குதுன்னு. அதுவும் நம்ம பக்கெட் வைக்கிற இடத்துக்கு பின்னாடி நிறைய அழுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல தான் நான் இந்த லிக்விடை ஊற்றி விட்டுருக்கேன். ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தொடப்பை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாலே போதுங்க. இந்த பாத்ரூமில் இருக்க அழுக்கெல்லாம் போய் பாத்ரூம் நல்லா பளபளன்னு ஆகுங்க. நம்ம சோப் லிக்விட் ஊற்றலை, ஹார்பிக் ஊற்றலை, ஆசிட் ஊற்றலை, எதுவுமே ஊற்றலை. நீங்களே பாருங்கள் இந்த பாத்ரூம் எந்த அளவு அழுக்கு கரையாக இருந்ததுன்னு, இப்போ எந்த அளவு க்ளீனாக பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம இது போல் பவுடர் பண்ண இந்த மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக இருக்கிற இந்த தேங்காய் சிரட்டையோட பவுடர் தாங்க. இதை நம்ம இந்த மாதிரி ஒரு குட்டி டப்பாவில் மாற்றி எடுத்துக்கலாம். இது நம்ம கைகளில் ஒரு விதமான கறி மாதிரி ஒட்டுங்க, இருந்தாலும் பரவாயில்ல. இதை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத அப்படியே அலசி எடுக்காமல் இந்த மாதிரி அந்த பவுடர் எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இயற்கையான Hair டை ரெடி. இது நம்மளோட தலைமுடியில் வெள்ளை முடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். சில பேருக்கு தலைமுடி இயற்கையாகவே செம்பட்டையாக இருக்கும், அப்படிப்பட்டவங்களும் இந்த டையை யூஸ் பண்ணலாம். இது எந்த விதத்துலையும் சைடு எஃபெக்ட் கிடையாது.
நீங்களே பாருங்கள், வெள்ளை முடியல இப்போ இதை நான் தடவி இருக்கேன். தடவின உடனே நல்லா அந்த முடியோட கலர் மாறி பார்க்க நல்லா கருகருன்னு இருக்குதுங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.